Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோன்னா, ஒரு சூப்பர் டேஸ்ட்டான ப்ரான் செமி கிரேவி தான் செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்துட்டு ரசம் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து ரசத்து கூட தான் நான் வந்து இந்த கிரேவி செய்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் அரை கிலோ அளவுக்கு ப்ரான் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் எடுத்து கட் பண்ணி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், ரொம்ப மெல்லிசாக. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி சேர்க்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் சேர்த்தா நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் 2 வெங்காயத்தை போட்டிருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்க்குறேன். கல் உப்பு சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு சீக்கிரமாக தக்காளி வதங்கிடும். இந்த அளவுக்கு நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 4 டீஸ்பூன் பக்கம் நான் சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எப்போவுமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டோம் அப்படின்னா அதோடய வாசம் வேறு தான், நல்லாயிருக்கும். எப்போவுமே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறதை விட நம்ம வந்து அப்பப்போ நம்ம அரைச்சி போட்டுக்கிட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி 4 டீஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்குறேன். இதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த தக்காளியோட பச்சை வாசமும் இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போனதுக்கப்புறமா நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது வந்து காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூளும், இதுக்கு கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு திரும்பவும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இந்த மசாலா வந்து கொஞ்சம் வேகறதுக்காக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி வேண்டாம் நமக்கு, ஏன்னா இறாலேருந்தே தண்ணி விடும். அதனால் நமக்கு ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். இந்த அளவுக்கு ஊற்றினா போதும். இதில் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி நமக்கு நல்லா பச்சை வாசம் போய் கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இறாவை சேர்த்துக்கலாம். இறா போட்டதுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம், ஏன்னா அது ரப்பர் மாதிரி ஆயிரும். ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நமக்கு வந்து நல்லா வெந்துடும். 5 நிமிஷம் அதுக்கு மேலே நம்ம வந்து வேக வைக்க வேண்டாம். நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம வந்து இறா வெந்துடும். இப்போது இந்த இறாவை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான். நம்ம மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து திறந்தோம் அப்படின்னா நமக்கு எறா கிரேவி இந்த அளவுக்கு ரெடி ஆகிருக்கும். இப்போ வந்து இதில் மிளகு, சீரகம், சோம்பு நுணுக்கி வச்சுருக்கிறேன். அதை வந்து நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்தேன் அப்படின்னா சீரகமும் ஒரு டேபிள் ஸ்பூன், சோம்பும் ஒரு டேபிள் ஸ்பூன். அதை போட்டுட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். அதே சமயம் மிளகோட காரத்தோட சீரகத்தோட வாசமும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அது போட்டதுக்கப்புறமா நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டு நமக்கு இது கூட கேப்சிகம் சேர்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் நம்ம வந்து நான் இதில் அரை கேப்சிகம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி கொஞ்சம் மல்லி இலை கடைசியானதுக்கப்புறம் இதெல்லாம் போட்டுட்டு கேப்சிகம் போட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கேப்சிகம் வந்து ரொம்ப குழச்சி வேக வச்சாலும் நல்லா இருக்காது. அதனால் ஓரளவுக்கு கேப்சிகம் வெந்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷத்தில் அது வெந்துடும். அந்த அளவுக்கு நரிச்சு நரிச்சுன்னு இருக்கிற மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள். ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நமக்கு சூப்பரான எறா கிரேவி ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மாவே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுவும் ரசத்துக்கு கூட ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.